நாம் இறந்ததுக்கு பின்னாடி நம்மளை யார் அடித்தாலும் நமக்கு வலிக்காதுங்க. நம்ம பக்கத்தில் உட்காந்து யாரோ நல்ல நல்ல நகைச்சுவைகள் சொன்னாலும் நமக்கு சிரிப்பு எதுவும் வராதுங்க. நம்ம உடம்பை எடுத்துகிட்டு போய் கொடிய மிருகங்கள் வாழ்கிற பகுதியில் தூக்கி போட்டாலும் நமக்கு துளியும் பயமே இருக்காதுங்க. அதோட நம்ம உடம்பை குப்பை தொட்டியில் போட்டு நம்ம உடம்பு புழுத்து வீச்சை எடுத்தாலும் கூட அந்த வீச்சை எதுவுமே நம்ம மூக்குக்கு எட்டவும் செய்யாதுங்க. இது எல்லாமே வாழும்போதே நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் கூட நாம் ஒவ்வொருத்தவங்களும் என்ன எதிர்பார்க்குறோம்னா, நாம் செத்ததுக்கு பின்னாடி நம்ம உடம்பு நல்ல கௌரவமாக அடக்கம் பண்ணப்படணும் தாங்க நினைக்கிறோம். சூது, வஞ்சகம், சுயநலம், பொறாமை இத்தனை கெட்ட குணங்களை மனசில் வச்சுக்கிட்டு நாம் பார்க்குற முகத்துக்கு முன்னாடி எல்லாம் சிரிக்கிறோம், நல்லவன் மாதிரி நடிக்கிறோம். எவ்வளவு இருந்தாலும் நம்ம உடம்புக்கு இறந்த பின்னாடி ஒரு கௌரவமான அடக்கம் தேவைப்படுது அப்படின்னா, மனசு நிறையா அன்பும் நன்றியும் வச்சுக்கிட்டு அத்தனை அன்பும் வாழும்போதே நம்மகிட்ட கொட்டிட்டு போகிற இந்த ஜீவனை நல்லபடியாக அடக்கம் பண்ணுறது தானங்க முறை. அன்போ சோகமோ கோபமோ நம்மோட ஒன்றா பகிர்ந்துக்கிட்டு ஒன்றா வாழ்கிற இந்த ஜீவனுக்கு கௌரவமாக அடக்கம் பண்ணப்பட வேண்டிய அந்த உரிமை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணுங்க. அந்த உரிமையை கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுத்தே ஆகணுங்க.
பூமிக்கு நாம் ஒரு யாத்திரை வந்தோம், யாத்திரை தீரும் முன் நித்திரை கொண்டோம். நித்திரை போவது நியதி என்றாலும் யாத்திரை என்பது தொடர்கதையாகும். தென்.